போசா, உங்களோட உடுப்பு இருக்கியா?
உடுப்பு இல்லை, கொச்சிக்காய், வெங்காயம், பால், சீனி, பருப்பு இதெல்லாம் நமக்கு தெரியும். கல்கட்டாலேருந்து மும்பையிலேருந்து குஜராத்லேருந்து எல்லாம் சரி. உடுப்பு இல்லாமல் இதெல்லாம் என்ன போசா?
சரியா. இப்போ ரெயின்போட இன்னொரு செக்ஷன் ஒன்று இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ஹஜ்ஜி பெருநாளை டார்கெட் பண்ணி வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ரைட், இப்போ நமக்கு சொல்லுங்கள், எவ்வளோ ப்ரைஸில் உடுப்பு இருக்கு, என்னென்ன உடுப்பு இருக்கு?
ஒன் இயர்லேருந்து ஒரு டென் இயர்ஸுக்கு போடலாம்.
ம் ம்
கடையில் விற்கிற விலை விற்று நாங்கள் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் ஆயிரம் ரூபா.
ரெண்டாயிரத்தி நானூறுரூவா விற்றது, ஆயிரம் ரூபா.
நான் இப்போ டிஸ்கவுண்ட் ஆயிரம் ரூபா. ஹஜ்ஜி பண்ணாலும் சந்தோஷமாக கொண்டாடலாம் நீங்கள்.
நம்ப முடியுதா? நம்ப முடியாமல் தான் இருக்கும்.
எல்லாம் பம்பை, பம்பை எல்லாம் இம்போர்ட்டட் பம்பாய்.
ரைட், பம்பாய் ஐட்டம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு விற்றது.
Kattankudy Zaviya ரோட்ல இருக்கிற ரெயின்போவில் இருக்கிற உடுப்புகள் சம்பந்தமா தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
இந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு நிறைய புதுவிதமான கலெக்ஷன்ஸ் அவங்கள்ட்ட வந்திருக்குது. அதோடு சேர்த்து இந்த ஹஜ்ஜி பெருநாளைக்கு புதுவிதமாக வந்து நிறைய ஆஃபர்ஸும் போட்டிருக்கிறாங்க.
அந்த ஆஃபர்ஸ்ல என்னென்ன உடுப்புகள் எடுத்துக்கொள்ளலாம், எவ்வளவு பிரைஸ்ல எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ லாஸ்ட்ல போட்டிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் காத்தான்குடி ஜாவியா ரோடுக்கு எப்படி வரணும்னு சொன்னால் பெட்டிக்லோ சைட்ல இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் டெலிகாம் ஜங்ஷனுக்கு வந்து உங்களோட வலது கை பக்கம் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் அல் நாசர் வித்யாலயத்துக்கு முன்னுக்கு தான் இந்த ஜாவியா ரோட்ல இந்த ரெயின்போ இருக்குது. அப்படி இல்லாட்டி கல்முனை சைட்ல இருந்து வந்தீங்கன்னு சொன்னால் டெலிகாம் ஜங்ஷன் அடியை வந்து இடது பக்கம் போட்டு அந்த ரோட்ல போட்டீங்கன்னு சொன்னால் சாவியா ரோட்ல ரெயின்போ இருக்குது. இந்த லொகேஷன்ல உங்களுக்கு என்னென்ன எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா சிறுவர் சிறுமியர்களுக்கு தேவையான நவீன விதமான ஆடைகள் இங்க இருக்குது. அதுல நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. நான் அந்த வீடியோல காட்டுறேன், அதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அதோட சேர்த்து பெண்களுக்கான நவீன வடிவ ஆடைகள் இங்க வந்திருக்குது. டொப் ஐட்டமா இருந்தாலும் சரி, குர்த்திஸா இருந்தாலும் சரி, நிறைய விஷயங்கள் இந்த இடத்துல நீங்க பார்க்கலாம். என் குழந்தைகள் தாய்மார்களுக்கான ஆடைகள், விசேட தேவை உபகரணங்கள், அதாவது baby and mother care item items வந்து இவங்கள்ட்ட இருக்குது. வீட்டு அலங்கார பொருட்கள், அன்பளிப்பு பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. பாடசாலை உபகரணங்கள், சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், திருமண பெண்களுக்கான விசேட அழகு சாதனங்கள், சிறுவர்களுக்கு பெண்களுக்குமான விதவிதமான கைப்பைகள், ஹேண்ட்பேக்ஸ் கூட இவங்கள்ட்ட இருக்குது.
அதோட சேர்த்து லேடிஸுக்கு தேவையான undergarment item, nighty item, ladies denim item கூட இவங்கள்ட்ட இருக்குது. அதோட சேர்த்து லேடிஸுக்கு தேவையான ஷோல் ஐட்டம் கூட எக்கச்சக்கமாக இவங்கள்ட்ட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அண்ட் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறுவர்கள் பெண்களுக்கான கை கடிகாரங்கள், ஆபரணங்களும் இவங்கள்ட்ட இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இது எல்லாமே வந்து இவங்கள்ட்ட நீங்கள் டென் பர்சன்டேஜ் ஆஃப்ல நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாத்துக்குமே வந்து அடித்த விலையிலேருந்து டென் பர்சன்டேஜ் ஆஃப் தருவாங்க. ஸோ உங்களோட குட்டீஸுக்காக இருந்தாலும் சரி, லேடிஸுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
அதோடு சேர்த்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட WhatsApp நம்பர் இந்த வீடியோவில் போட்டுருக்குன்னு அதுக்கு கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணி கொள்ளலாம்.
ஸோ இப்போ வாங்க அவங்கள்ட்ட இருக்கிற ஆஃபர் ஐட்டத்தில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஒன் இயர் ஆக்களுக்கு போடுறது.
ஒன் இயர் ம்
ஓ இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வித்தம். இது வந்து thousand
thousand rupees. Right. இப்போ இதுக்குள்ளே இந்த ஐட்டம் எல்லாம் தௌசண்ட் ருபீஸுக்கு இருக்குது.
தௌசண்ட் தௌசண்ட்
இதில் இருக்கிற எல்லாம் தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸுக்கு இருக்குது. இந்த ஐட்டம் இது எல்லாமே உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ். ஆச்சரியம், அற்புதம். ரைட்.
ஆனால் உண்மை.
ஆனால் உண்மை. இது party frock item
இது party frock one year ஆக்களுக்கு. இது நாங்கள் கொடுத்த ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்கும்.
ரெண்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் அடித்த ப்ரைஸ் இப்போ தௌசண்ட் ருபீஸுக்கு தராங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அடிச்சிருக்குது, ஆயிரம் ரூபாய்க்கு தராங்க.
ஜி பண்ணாலே சந்தோஷமாக கொண்டாடுங்க.
இது எங்கன்னு சொன்னால் ரெயின்போ, அதுக்கு பக்கத்தில் இருக்குது அவங்களோட லொக்கேஷன், அந்த லொக்கேஷனில் தான்.
நம்மளோட
ரைட். இந்த மாதிரி டிசைன்லாம் இருக்குது. ரைட். அடுத்தது இந்த மாதிரி குட்டி குட்டி கவுன் எல்லாமே இருக்குது. இந்த கவுன் எல்லாம் உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
தௌசண்ட்
இதெல்லாமே வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வித்த விலை. இப்போ வந்து இந்த அன்றைக்கி உங்களுக்கு நம்ப மாட்டீங்க, அதனால உங்களுக்கு காட்டுறேன். இந்த இடத்துல இருக்குது. இப்போ அடிச்சிருக்கிற ப்ரைஸ் வந்து ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் தரலாம்.
ரெண்டாயிரம்.
எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ப்ரைஸ் அடிச்சே இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் இருக்குது. வா டக்குன்னு எடுத்து பார்த்தா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருக்குது.
Indian kurti sir.
Indian kurtis.
Kurti இது வந்து கீழே சைட் ஓப்பன், நல்லா ஒர்க் பண்ணது.
ம் ரைட், ஓப்பன். ரைட்.
வித்த விலை ஐயாயிரத்தி ஐநூறு, டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தராங்க. நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அடித்திருக்குது. இதுக்கு வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்ன செய்ய போகிறாங்க, தர போகிறாங்க. ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு அடிச்சிருக்குது. உங்களுக்கு செவன் ஹண்ட்ரடுக்கு தர போகிறாங்க.
இயர் பேபிக்கிற ஃப்ராக்.
ஒன் இயர் பேபிக்கு ஃப்ராக்.
ஓ அது வந்து சார் நாங்கள் கொடுத்த விலை ஆயிரத்தி முந்நூற்றம்பது, மலிவு ஐநூறுரூவா கொடுக்கும்.
ரைட். ம்
டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் ஐநூறுரூவா.
ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க. ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம் அவங்களோட குட்டீஸுக்கு.
நான் உண்மை
நம்ப முடியாது, ஆனால் உண்மை, நம்பித்தான் ஆக வேண்டும்.
உண்மை. எங்களுக்கு சார் கிட்னியா தொடக்கம் பொத்துவில் வரையான கஸ்டமர் இருக்காங்க.
ஆ
நீங்கள் அழகாக நம்பி எங்களை ரெயின்போக்கு வரையிலும்.
வரையிலும்.
ம்
இந்த இடத்துல இருக்குது உங்களோட கிட்ஸுக்குரிய டிஷர்ட் ஐட்டம். ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு, ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு, ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு, எதை எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு. இந்த இடத்துல இருக்கிற ஐட்டம் எதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு தருவாங்க.
வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய ஆஃபர் ப்ரைஸில் வந்து அவங்களோட ப்ராடக்ட் எல்லாத்தையுமே நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்களோட டென் பர்சன்டேஜ் ஆஃப் போகுது, அதுலேயுமே நீங்கள் வந்து அவங்களோட ப்ராடக்ட் எல்லாத்தையுமே பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட WhatsApp நம்பர் போட்டிருக்கேன், அதுக்கு வந்து கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அவங்களோட ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ணிக்கொள்ளலும். இந்த மாதிரி நல்ல ஒரு சட்டப்படி ப்ரைஸில் வந்து இப்போ ரெயின்போவில் வந்து உடுப்பு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க ஹஜ்ஜி பெருநாளை முன்னிட்டு. என்ன அவங்களோட சோஷியல் மீடியா பேஜஸையுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மோர் அப்டேட்ஸ் அதுலேயுமே அவங்க தந்துட்டு இருக்காங்க. ஸோ மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் நலா.
நம்ப முடியாது ஆனால் உண்மை.